பொதுவா கிட்னி செயலிழக்க ஆரம்பிக்குது, குரோனிக் டிஸ் கிட்னி டிசீஸை நோக்கி போகுது அப்படின்னா மூளைக்கு போற மெல்லிய ரத்த குழாய்கள் அப்படின்றது இருக்குமா, அது வந்து வெடிச்சு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெமரேஜ் அப்படின்றது பிரெயின்ல ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி மெல்லிய ரத்த குழாய்கள் வெடி வெடிச்சிச்சு அப்படின்னா நம்ம எல்லாருமே இப்போ ஓடிட்டே இருக்கோம். ஒருத்தவங்க வந்து பாருங்க காசு பின்னாடி ஓடுறாங்க, ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா நேம் பின்னாடி, ஒருத்தவங்க ஃபேம் பின்னாடி, ஒருத்தவங்க பொண்ணுங்க பின்னாடி, ஒருத்தவங்க பையங்க பின்னாடி, இப்படி நிறைய விஷயத்துல நம்ம ஓடிட்டே தான் இருக்கோம். அப்ப நம்ம எல்லாரும் நிம்மதியா இருக்கிறது எப்ப அப்படின்னா பகையாளி வீட்டுல நம்ம விருந்து சாப்பிட போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. அவங்க நம்மளுக்கு தெரியாம விஷம் வச்சுட்டாங்கன்னா உயிருக்கு ஆபத்தாயிடுச்சுன்னா அவங்க வைக்கிற விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கான்ஸ்டன்டா high bp, இருதயம் சார்ந்த நோய்கள், நுரையீரல் சார்ந்த நோய்கள், பல நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுமா. இந்த பல நோய்கள் வராம மீட்டெடுக்க.
வணக்கம் மக்களே, welcome to Now Media Tamil. So இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட்டை பார்க்க போறோம். யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோமியோ அப்படின்ற அந்த பியூட்டிஃபுல்லான ஒரு மிராக்குலஸான லைன்ல வந்து இவங்க ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸா இருக்காங்க. So let's welcome Doctor Deepa Arulaalan. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்மா.
ஸோ இன்னைக்கு பதிவுல வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ரத்த அழுத்தம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த bp அப்படின்னு சொல்லுவோம், லோ ப்ரெஷரும் சொல்லுவாங்க, ஹை ப்ரெஷர்னும் சொல்லுவாங்க. இது வந்து இருபது வயசுல இருந்தே நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கு. இதுக்கான முக்கிய காரணம் என்ன டாக்டர்?
நம்ம பொதுவாக வந்து இந்த Blood Pressure அப்படிம்பாங்க. இந்த பிளட் ப்ரெஷரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்பர் டென்ஷன் அப்படிங்கிறது ஹை ப்ரெஷர், ஹைப்போ டென்ஷன் அப்படிங்கிறது லோ ப்ரெஷர்மா. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்போ டென்ஷன் இருக்கிறவங்க வீட்லேயே நல்லா சாப்பிட்டுப்பாங்க, சாக்லேட் சாப்பிட்டவங்க செட்டில் ஆகிக்கும். இந்த ஹைப்பர் டென்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்கி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு கண்டிப்பாக மெடிகேஷன்ஸ் அப்படின்றது எடுக்கணும். ஜென்ரலாக வந்து பாருங்க, ரீனல் த்ரெஷோல்ட் லெவல் அப்படின்னு ஒன்று இருக்குமா. அது என்னன்னா Blood Pressure நூற்றி எண்பதுக்கு மேலே போகுது, கண்டினியூஸாக நூற்றி எண்பதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா கிட்னிஸ் வந்து தாங்காது அப்படிம்பாங்க. ரீசன் என்ன அப்படின்னா கிட்னிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டரிங் ஒரு ஆர்கனாக ஒர்க் பண்ணுது. அதில் வந்து பாருங்க நெஃப்ரான்ஸ் அப்படின்றது இருக்குது, அந்த கிட்னியில் இருக்க செல்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா குளோமருலால் ஃபில்ட்ரேஷன் அப்பாரட்டஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் குளோமருலால் ஃபில்ட்ரேஷன் மெம்பரேன் அப்படின்னு ஒன்று இருக்குது. எப்போ வந்து bp அளவுக்கு அதிகமாக கான்ஸ்டண்ட்டாக இருந்துகிட்டே இருக்கும், கான்ஸ்டண்ட்டாக நூற்றி தொண்ணூறு இரநூறு அப்படிலாம் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த குளோமருலால் ஃபில்ட்ரேஷன் மெம்பரேன் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக அஃபெக்ட் ஆகிடும். அதனால தான் சொல்லுவாங்க bp நிறைய இருக்குது அப்படின்னா வைத்திய முறைகள் அப்படின்றது எடுத்துக்கோங்க அப்படிம்பாங்க. ஆனால் பொதுவாக இப்போ நான் வந்து கிளினிக்கல் ப்ராக்டிஸில் பார்க்குறேம்மா, எனக்கு கான்ஸ்டண்ட்டாக நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு இருந்துட்டு தான் மேடம் இருக்குது, நான்லாம் மாத்திரைலாம் சாப்பிட்றதே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா இந்த பிபினோட மாத்திரையெல்லாம் வணிகம் அப்படின்ற மாதிரி சிலர் பேசதாமா செய்கிறாங்க. அது வணிகமா வணிகம் இல்லையா, அது வந்து பியாண்ட் that.
இப்ப எது வந்து வணிகம் இல்லை இல்லைங்களா? நம்ம காய்கறி வாங்குறோம், நம்ம பழம் வாங்குறோம், எல்லாத்துலயுமே வணிகத்துவம் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. பட் நம்மளோட ஆரோக்கியம் நம்ம வேணும் அப்படின்னா நம்ம மாத்திரை சாப்பிட்றது தப்பு இல்லை. மாத்திரை சாப்பிட்டா பிரச்சனை ஏதாவது வந்துரும் அப்படின்ற மாதிரியும் சிலர் பயப்படுறாங்க. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம bp க்கு கொடுக்குற எந்த மாத்திரையும் அது எந்த சிஸ்டம்ல எடுத்தாலும், அது மாடர்ன் சிஸ்டம்ல எடுத்தாலும் எதுல எடுத்தாலும் அதனால ஆபத்து அப்படின்றது கிடையாது. bp கான்ஸ்டன்டா ஃபிளக்சுவேட் ஆயிட்டே இருக்கு அப்படின்னா கிட்னிஸ் வந்து செயலிழக்க ஆரம்பிக்கும். அது குரோனிக் கிட்னி டிசீஸ் அப்படிம்பாங்க. பொதுவா கிட்னி செயலிழக்க ஆரம்பிக்குது, குரோனிக் டிஸ் கிட்னி டிசீஸை நோக்கி போகுது அப்படின்னா இர்ரிவர்சபிள் டேமேஜ் டு நெஃப்ரான்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா அந்த நெஃப்ரான்ஸை திருப்பி புதுப்பிக்க முடியாது, திருப்பி நார்மல் லெவலுக்கு கொண்டு வர முடியாது அப்படின்றது உண்மைமா. இப்போ வந்து பாருங்க, நிறைய சோசியல் மீடியால முழுசுமே பதிவு, அதாவது முழுசுமே பழுதடைஞ்ச கிட்னியா, இதெல்லாம் சாப்பிட்டா அப்படியே நார்மல்சி கொண்டு வந்துரும் அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. அது அத்தனையும் உண்மை கிடையாதுமா. அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா வணிகத்துவம் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அப்ப எப்பயுமே இந்த bp அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஓடும் ரத்தம் ரத்த குழாய்களுக்கு எதிர்க்க அகைன்ஸ்டா ஒரு ப்ரெஷரை எக்ஸர்ட் பண்ணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா Blood Pressure அப்படிம்பாங்க. அதனோட நார்மல் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் அட்வான்ஸ் ஆக அட்வான்ஸ் ஆக bp வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகும் இல்லைங்களா? பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா நார்மல் ரேஞ்ச் சொல்லணும் அப்படின்னா சிஸ்டோல் அந்த bp அதிகம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபது இருக்கணும், டயஸ்டோல் எண்பது இருக்கணும். நூத்தி இருபது பை எண்பது நார்மல். எப்ப அந்த சிஸ்டோல் நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு அப்படிலாம் கான்ஸ்டன்டா போகுது அப்படின்னா மொதல் விஷயம் கிட்னி பிரச்சனைகள் வரும். இரண்டாவது விஷயம் என்ன ஆகும் அப்படின்னா மூளைக்கு போற மெல்லிய ரத்த குழாய்கள் அப்படின்றது இருக்குமா, அது வந்து வெடிச்சு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெமரேஜ் அப்படின்றது பிரெயின்ல ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி மெல்லிய ரத்த குழாய்கள் வெடி வெடிச்சிச்சு அப்படின்னா கை விழுந்துடுறது, கை கால் விழுந்துடுறது, ரெண்டு கால் மட்டும் விழுந்துடுறது, இது ஹெமிப்ளீஜியா பேராப்ளீஜியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் வரதாமா செய்யும். பொதுவா நம்ம bp நிறைய இருக்கு அப்படின்னா நீங்க எந்த சிஸ்டம்லனாலும் மருந்து எடுத்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் ஹோமியோபதி டாக்டர், ஹோமியோபதியில வந்து பாத்தீங்கன்னா ரவுல்ஃபியா சர்பன்டினா அப்படின்னு ஒரு எக்ஸ்ட்ராடினரி மெடிசன் இருக்கு. bp எந்த ரேஞ்ச் இருந்தாலும் சாலிடா கண்ட்ரோல் கொண்டு வந்து வச்சிடும். புரியுதுங்களா? அதுக்கும் மேல உலக சுகாதார நிலையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா bp ரொம்ப நாளா அன்கண்ட்ரோல்டா இருக்கா, சில பல விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. அந்த சில பல விஷயங்கள் என்ன அப்படின்னா முதல்ல உப்பு குறைங்க. உப்பு வந்து பாத்தீங்கன்னா less than three gram salt. இது கிட்னி பெத்தாலஜி இருக்கு அப்படின்னாலும் bp வந்து அன்கண்ட்ரோல்டா இருக்கு அப்படின்னாலும் மூணு கிராம் கம்மி உப்பு எடுங்க, இல்ல அட்லீஸ்ட் மூணு கிராம் வரைக்கும் மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து டேஷ் டயட் அப்படின்றது ஒன்று ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. டேஷ் டயட் அப்படின்னா என்ன அப்படின்னா நிறைய காய்கறிகளுக்கு முன்னுரிமை கொடுங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க. மூணு நேரம் காய்கறிகளை எடுத்துக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. ரெண்டா மூணாவது விஷயம் அதிகப்படியான மன உளைச்சலை குறைங்க. இந்த மூணு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணுல உலக சுகாதார நிலையம் சொன்னது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி நாலு முடிய போது இப்ப வரைக்கும் எந்த bp பேஷண்ட்டும் இதை ஃபாலோ பண்ணதா சரித்திரம் இல்லை இல்லைங்களா? அப்ப இதை ஃபாலோ பண்ணாலே போதுமானது. இதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா நல்ல தூக்கம் அப்படின்றது bp பேஷண்ட்ஸ்க்கு தேவை.
நல்ல தூங்கினாலே பாதி நோய்கள் கிடையாதுமா. இது bp பேஷண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கும் தான். ரீசன் என்ன அப்படின்னாமா, நம்ம எல்லாருமே இப்போ ஓடிட்டே இருக்கோம். ஒருத்தவங்க வந்து பாருங்க காசு பின்னாடி ஓடுறாங்க, ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா நேம் பின்னாடி, ஒருத்தவங்க ஃபேம் பின்னாடி, ஒருத்தவங்க பொண்ணுங்க பின்னாடி, ஒருத்தவங்க பையங்க பின்னாடி, இப்படி நிறைய விஷயத்துல நம்ம ஓடிட்டே தான் இருக்கோம். அப்ப நம்ம எல்லாரும் நிம்மதியா இருக்கிறது எப்ப அப்படின்னா தூங்கும் போது. அப்ப அந்த தூக்கம் அப்படின்றது நல்லா இருக்கு அப்படின்னாலே பாதி நோய்கள் கிடையாது. அதுக்கும் மேல இந்த உணவு முறைகள் ஃபாலோ பண்ணிக்கணும். அதுக்கும் மேல வந்து பாருங்கம்மா, நம்மளோட ஒரு தமிழ்நாட்டு கஷ்டம் ஒரு உணவு முறை அப்படின்றதுக்கு பார்த்தீங்களா, பொதுவாகவே இந்தியன்ஸ் முக்கியமா தமிழ்நாடு நம்மளுக்கு வந்து பாருங்க ரசம் சாப்பிட்ற ஒரு ஹேபிட் இருக்கு இல்லைங்களா? அந்த ரசம் வந்து பாருங்க, ரசத்துல மிளகு நிறைய இருக்கு. மிளகுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிளகுல இருக்க பெப்பரின், அதே மாதிரி ரசத்துல மஞ்சத்தூள் போடுவாங்க, மஞ்சள்ல இருக்க குர்குமின், அதுக்கப்புறம் சீரகம், சீரகத்துல வந்து பாத்தீங்கன்னா குடல் சார்ந்த விஷயங்கள் நிறைய வந்து அது ஓவர் கம் பண்ணும், அந்த செரிமானம் சார்ந்த விஷயங்களை ஓவர் கம் பண்ணும், போதுமான ரத்த ஓட்டத்தை ரத்தம் வந்து அழு அதிகரிக்கிறதுக்கான ஹெல்ப்பும் பண்ணும் சரிங்களா? அதுக்கு மேல பூண்டு, பூண்டுல இருக்க அலிசன், இப்படி நம்ம ரசம் சாப்பிட்ற ஒரு ஹேபிட் இருக்கு பார்த்தீங்கன்னா. பொதுவாக ஒரு பழைய பழைய காலத்துல நம்ம முன்னோர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பத்து மிளகு இருக்கு அப்படின்னா பகையாளி வீட்லயே விருந்து சாப்பிடலாம் அப்படிம்பாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, அந்த மிளகுனோட தன்மை பொதுவா எதுக்கு அந்த பழமொழி சொன்னாங்க அப்படின்னா, பகையாளி வீட்டுல நம்ம விருந்து சாப்பிட போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, அவங்க நம்மளுக்கு தெரியாம விஷம் வச்சுட்டாங்கன்னா உயிருக்கு ஆபத்தாயிடுச்சுன்னா, ஆனா பத்து மிளகு வச்சு ஒரு மிளகு குழம்போ ரசமோ வச்சாங்கன்னா அந்த வீட்டுல விருந்து சாப்பிடலாமா? காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வைக்கிற விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை அந்த மிளகுக்கு இருக்கா, டீடாக்சிஃபை பண்ணும், அதே மாதிரி விஷத்தை முறியடிக்கும் அப்படின்ற ஒரு தன்மைக்காக தான் அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்துல நம்மளுக்கு பெருசா விஷம் வைக்கிற அளவுக்குலாம் நம்மளுக்கு வந்து அந்த தகுதி இல்லை அப்படின்னு சொல்ல, நம்ம அதுக்குள்ள சரிப்பட்டு வரமாட்டோம். பட் பியாண்ட் that காற்றுலயே வந்து நச்சுக்கள் இருக்கு, நம்ம ஆஹ் மண்ணுல நச்சுக்கள் இருக்கு, நம்ம சாப்பிட்ற காய்கறிகள் நச்சு இருக்கு, நம்ம குடிக்கிற தண்ணியில பொல்யூஷன் இருக்கு. இப்படி நம்ம சுத்தி இருக்க நச்சுக்களை வெளியே தள்ளணும் அப்படின்னாலே டெய்லி ரசம் சாப்பிட்டா போதும். அடுத்து பூண்டுல இருக்க allicin, it's a best anti inflammatory property. So இது அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம bp யை பக்காவா கண்ட்ரோல் பண்ண ஹெல்ப் பண்ணும். மிளகு, மஞ்சள், பூண்டு, சீரகம் இது அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா bp யை பக்காவா கண்ட்ரோல் பண்ணும். ஸோ நீங்க எந்த மருந்துனாலும் எடுங்க, ஹோமியோபதி எடுக்கிறதுனாலும் சரி, இல்லை மாடர்ன் சிஸ்டம் மெடிசன் எடுக்கிறதுனாலும் சரி. பொதுவா மாடர்ன் சிஸ்டம்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ டெல்மிசார்டன் அப்படின்ற மருந்து நிறைய டாக்டர்ஸ் பிரிஸ்கிரைப் பண்றாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மைக்ரோவாஸ்குலர் டேமேஜ், மைக்ரோவாஸ்குலர் இன்ஃப்ளமேஷன், இந்த ரணம் ஆகி வெடிச்சிடுறது, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வராம இருக்க வர வைக்காம இருக்கக்கூடிய தன்மை, வராம இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அந்த மருந்துகள் ஏற்படுத்த தான் செய்யுது. இப்ப ரவுல்ஃபியா கொடுக்குறோம்னா ரவுல்ஃபியாலும் அந்த மாதிரி மெடிகேஷன்ஸ் இருக்க தான் செய்யுது. ஸோ ஒவ்வொரு சிஸ்டம்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெமெடிஸ், அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் முறைகள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. இவ்வளோ விஷயம் இருந்தாலும் நான் வணிகத்துவத்தை சப்போர்ட் பண்ண மாட்டேன், நான் bp க்கெல்லாம் மருந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்றது எப்படி இருக்கு அப்படின்னா, சிலர் வந்து அப்படி அடமட்டும் ஆர்கியூ பண்றாங்க தான்.
அப்பெல்லாம் மருந்து சாப்பிட மாட்டோம் மேடம் அப்படின்றாங்க. சாப்பிடலன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். அதாவது நான் வந்து ஒரு ஓடுற ஸ்பீடா ஓடுற பஸ்ல நான் கையே பிடிக்காம நிக்குவேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. அது ஒரு டக்குன்னு அவன் பிரேக் போட்டான்னா நம்ம தான் போய் விழுவோம், நம்மளுக்கு தான் அதனால ஒரு ப்ராப்ளமே தவிர அந்த பஸ்காரனுக்கு இல்லை. அந்த மாதிரி bp மருந்து சாப்பிட பிடிக்கல அப்படின்னாலும் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் மெடிசன் சாப்பிடுங்க. நல்ல கண்ட்ரோல் ஆயிடுச்சு டாக்டர் சொன்னாரு அப்படின்னா உணவு முறைகள்லயே மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
டாக்டர், இந்த ஹை ப்ரெஷர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இது வரத்துக்கு ஏதாவது ஸ்பெசிபிக் ரீசன் இருக்கா?
அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸுமா, அதிகப்படியான நான்வெஜ், இதெல்லாம் ட்ரிகர்மா. அது வந்து எக்ஸாக்ட் ரீசன் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை, இதெல்லாம் ட்ரிகர் அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏ கிளாஸ் பர்சனாலிட்டியா இருப்பாங்க பாத்தீங்களாமா, எதுக்கு எடுத்தாலும் பதட்டப்படுறது. அம்மா இன்னைக்கெல்லாம் கூட உழைக்கலாம், பதட்டத்தோட ஒரு மணி நேரம் கூட உழைக்கக்கூடாது. நம்ம மைண்ட் வந்து எப்பயுமே காமா இருக்கணும். நீ வந்து வேலை நிறைய உனக்கு இருக்கா, ஐயோ வேலை செய்யணுமே வேலை செய்யணுமே வேலை செய்யணுமே அப்படின்னு நினைச்சு உழைக்கக்கூடாது. கஷ்டப்பட்டு உழைக்கிறத விட இஷ்டப்பட்டு உழைச்சா பல நோய்கள் இல்லைம்மா.
அதே மாதிரி ஒரு காலத்துல வந்து இந்த அறுபது வயசுக்கு மேலதான் இந்த ப்ரெஷர் ப்ராப்ளம் எல்லாம் வரும். பட் இப்போ வந்து இருபத்தஞ்சு முப்பது வயசு பசங்களுக்கே வந்து அவங்க மாரடைப்புல எல்லாம் இறந்துடுறாங்க இல்லையா? ஸோ இந்த ப்ரெஷர் வரத்துக்கு ஏதாவது ஸ்பெசிபிக் ஏஜ் இருக்கா டாக்டர்?
இல்ல இல்ல நான் வந்து பாக்குறீங்களா சின்ன குழந்தைங்க கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, ரெட்டினல் ஹெமரேஜ் இருக்குமா. குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு வயசு பதினஞ்சு வயசு பதினேழு வயசு குழந்தைங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணுல ரத்த கசிவு இருக்கு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் வாஸ்குலைட்டிஸ் அப்படின்னு வந்து ஐ டாக்டர்ஸ் ஆப்தமாலஜிஸ்ட் வந்து டயக்னோஸ் பண்ணியிருக்காங்க. டயக்னோஸ் பண்ணிட்டு அந்த குழந்தைங்களோட கன்குடன்ட் வேல்யூ bp பார்க்கும்போது தொடர்ந்து மூணு நாள்ல இருந்து அஞ்சு நாள் bp பார்க்கணுமா. பார்க்கும்போது பாத்தீங்கன்னா குழந்தைங்களோட bp ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்த ரெட்டினல் ஹெமரேஜை லேசர் வச்சு அதை எடுத்தாலும் திருப்பி ரெட்டினல் ஹெமரேஜ் வரும். இதுக்கு தீர்வு என்ன? குழந்தைங்களோட bp யை கண்ட்ரோல் பண்ணும். என்னதுக்கு எதனால குழந்தைங்களுக்கு நிறைய bp இருக்கு? ஃபாஸ்ட் ஃபுட், வெளியே வந்து கச்சாமுச்சான்னு சாப்பிட்றது, நைட்டு சாப்பிட்றது, நிறைய நான்வெஜ் சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, நைட்டெல்லாம் சுத்துறது, தூங்குறது இல்லை, நிறைய ஃபோனை நோண்டுறது, இப்படி ஏகப்பட்ட காரணங்கள் சொல்லிட்டு தாம்மா இருக்கலாம். அந்த குழந்தைங்களோட bp யை கண்ட்ரோல் பண்ணும்போதே திருப்பி திருப்பி ரெட்டினல் ஹெமரேஜ் அப்படின்றது வராது. அதுக்கும் மேலமா இந்த வாஸ்குலைட்டிஸ், இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹோமியோல சூப்பரான மெடிசன்ஸ் இருக்குமா. நிறைய பேருக்கு வந்து பாருங்க இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி வைத்திய முறைகள்லாம் தெரியவே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். நிறைய நல்ல ஹோமியோ டாக்டர்ஸ் எத்தனையோ பேர் இருக்க தான் செய்யறாங்க. எங்களை மாதிரி வந்து சில டாக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹோமியோபதியில இதுக்கு தீர்வு இருக்கு, அதுக்கு தீர்வு இருக்கு. நான் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய சிக்ஸ் செவன் இயர்ஸா இந்த மாதிரி ஹோமியோபதியை பத்தின நிறைய அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டே தான் இருக்கேன். எதுக்கு அப்படின்னா எங்க கிட்ட வரணும் அப்படின்றதுக்கு இல்ல, இந்த மாதிரி ரிப்பீட்டடா வந்து பாத்தீங்கன்னா லேசர் பண்றாங்க அந்த குழந்தைங்களுக்கு திருப்பி வருது. இது இது வந்து தொடர்ந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, பார்வை பாதிக்கப்படும், குழந்தைங்களோட வாழ்க்கையே மாறிடும் இல்லைங்களா, வாழ்க்கையே போயிடும். ஒரு பதினேழு பதினேழு வயசு பிள்ளையா இருந்தா கூட அதுக்கு என்ன தெரியும், சின்ன குழந்தை தானே, அவன் வந்து அடலசன் தானே, அவன் அடல்ட் இல்லையே. அதுக்கும் மேல இருபத்தஞ்சு வயசு இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரதான் செய்யுது. கரெக்டான வைத்திய முறைகள்ல நம்ம கண்ணை வந்து மீட்டெடுக்க முடியும். இதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த கை கால் செயலிழந்து போகாம இருக்கிறது, அதையும் மீட்டெடுக்க முடியும். இந்த மாதிரி நிறைய நோய்கள். இன்னொன்னு பாத்தீங்கன்னா கான்ஸ்டன்டா high bp, இருதயம் சார்ந்த நோய்கள், நுரையீரல் சார்ந்த நோய்கள், பல நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுமா. இந்த பல நோய்கள் வராம மீட்டெடுக்க சிம்பிளா bp யை கண்ட்ரோல் பண்ணாலே போதுமானதுமா.
ஸோ அடுத்ததா டாக்டர், அதாவது சிம்டம்ஸ், லோ ப்ரெஷர் இருக்கு இல்ல ஹை ப்ரெஷர் இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான சிம்டம்ஸ் வரும்னு தெரிஞ்சுக்கலாமா டாக்டர்?
பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹை ப்ரெஷர் வருது அப்படின்னா பயங்கர தலை இடிக்கிற மாதிரி வலிக்கும், வேர்த்து வேர்த்து ஊத்தும். அதாவது ரொம்ப கோவமா சின்ன விஷயத்துக்கு பெருசா நம்ம சினாரியோ கிரியேட் பண்ணுவோம், இரிட்டேட் ஆகும், பயங்கரமா கத்துவோம், அந்த மாதிரி வரும். லோ ப்ரெஷர்னா மயக்கம் வரும், அதுலயும் மயக்கம் வரும், இதுலயும் மயக்கம் வரும். பொதுவாக லோ ப்ரெஷர் இருக்கு அப்படின்னா அவங்க நல்லா சாப்பிட்டாலே சரி, இல்லைன்னா அந்த நாங்க நல்லா சாப்பிட்றவங்க bp யே இயற்கையாவே கம்மியா இருக்கு, கையில ஒரு சாக்லேட் வச்சுக்கினா சரி, அது வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி மயக்கம் வருது அப்படின்னு ஒரு சாக்லேட் சாப்பிட்டாலே அவங்களுக்கு செட்டில் ஆகும். இப்ப லோ ப்ரெஷர் இருக்கவங்க நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு அப்படின்றது சாப்பிடணும். வாரத்துல ரெண்டு நாள் கவுச்சி சாப்பிட்றவங்க, நான்வெஜ் சாப்பிட்றவங்கன்னா வாரத்துல ரெண்டு நாள் நான்வெஜ் சாப்பிட்டுக்கலாம். இல்லை நாங்க சைவம் அப்படின்னா கீரை, காய், பழம், முளை கட்டின தானியங்கள் இந்த மாதிரி எடுக்கும்போது ப்ரெஷர் நார்மல்சி வந்துருமா.
இப்போ பொதுவாக நீங்க சொல்லிருந்தீங்க, அதாவது நம்மளோட பதிவுல வந்து ப்ரெஷர் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஹை ப்ரெஷர் வந்து கண்டிப்பா வந்து கிட்னியை பாதிக்கும்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ கிட்னியை தாண்டி இந்த ஹார்ட் மற்ற எந்த மாதிரியான உறுப்புகளை வந்து இந்த ப்ரெஷர் வந்து சேதப்படுத்தும் டாக்டர்?
அப்படிலாம் கிடையாதுமா. லோ ப்ரெஷர்லயும் உயிர் ஆபத்துன்றது கிடையாது, ஹை ப்ரெஷர்லயும் உயிர் ஆபத்து அப்படின்றது கிடையாது. இவங்க வந்து அதுக்கு அதுதான் காரணம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இதுலயுமே உயிர் ஆபத்துலாம் கிடையாதுமா.
நிறைய பேரோட பயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மெடிகேஷன், அதாவது எனக்கு வந்து ப்ரெஷர் வந்துருச்சு அப்படின்னாலே நான் லைஃப் லாங் மாத்திரை போட்டுக்கணுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. லோ ப்ரெஷர் மற்றும் ஹை ப்ரெஷர் இது ரெண்டுமே வந்துச்சுன்னா வந்து லைஃப் லாங் நம்ம டேப்லெட்ஸ் கட்டாயமா எடுத்துக்கணுமா?
அப்படி கிடையாதுமா. நம்ம வந்து பாருங்க, bp யை நல்ல நார்மல்சி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் நான் WHO ஒரு சொன்னாங்க பார்த்தீங்களா, உப்பு கம்மி பண்ணி நல்லா தூங்கி டேஷ் டயட் எடுத்து எதையுமே கஷ்டப்பட்டு நான் செய்யறது இல்லை, சந்தோஷமா செய்யறேன். அது வந்து பாத்தீங்கன்னா நார்மல்சி வந்துருமா, பயப்பட வேண்டியதே இல்லை.
அடுத்ததா மக்களோட ஒரு மிகப்பெரிய பயம் அப்படின்னே சொல்லலாம். பொதுவா இந்த ஹை ப்ரெஷர் வந்துருச்சுன்னா பக்கவாதத்துல போய் விட்டுரும் அப்படின்றாங்களே, இதெல்லாம் உண்மையா இல்ல மித்தா டாக்டர்?
இல்லம்மா, ஆக்சுவலி ப்ரெஷர் வந்து எனக்கு கை கால் விழுந்துடுச்சு அப்படின்னா அதுக்கு நிறைய மெத்தடாலஜிஸ் இருக்குமா. அதாவது இப்போ நாங்கள் ஹோமியோ டாக்டர்ஸ் என்ன பண்ணுவோம்னா அதுக்கான மருந்துகள் கொடுப்போம், நரம்பு ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய மெடிசன் கொடுத்து மசாஜ் தெரப்பி எல்லாம் கொடுப்போமா. மசாஜ் தெரப்பி எல்லாம் கொடுத்து அவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல்சி கொண்டு வந்துருமா. It's possible.
Doctor, இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா சில டாக்டர்ஸ் சொல்லுவாங்க அவங்க அவங்களோட வீடியோஸ்ல, ஹெல்த்தி செக்ஸ், அதாவது ஒரு நல்ல இல்லற வாழ்க்கையில வந்து இருந்தா இந்த ப்ரெஷரான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து கம்மியாயிடும் அப்படின்றாங்களே, இது உண்மையா?
உண்மைதான், உண்மை. அதாவது ஹெல்த்தி செக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த செக்ஷுவல் ஆக்டிவிட்டியும் போது நிறைய ப்ளஷர் ஹார்மோன்ஸ், டோப்பமைன் மாதிரி ப்ளஷர் ஹார்மோன்ஸ் வந்து ரிலீவ் ஆகதாம்மா செய்யும். அப்ப நார்மல் செக்ஷுவல் ஆக்டிவிட்டி இருக்குது அப்படின்னாலே உங்க மைண்ட் ஃப்ரீயா இருக்கும். அதுக்காக ஓவர் செக்ஷுவல் இன்டெலிஜென்ஸ் நான் இங்க சொல்லலை, நார்மல் செக்ஷுவல் ஆக்டிவிட்டி. அதே மாதிரி பர்வேட்டட் செக்ஷுவல் டிசையர்ஸும் நான் சொல்லலை. நார்மல் செக்ஷுவல் ஆக்டிவிட்டி ஒரு ஆரோக்கியமான ஒரு காம உணர்வு, காமம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நிறைய நோய்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீர்வா அமையறது உண்மைதாம்மா.
இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சமீப காலமா, அதாவது ஒரு ரெண்டு மூணு வருஷமா பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ஜிம்மில் போய் இறந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாயைனே இருக்குன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக அதோட நல்ல ஒரு ஆலோசனை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் மருத்துவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிம்முக்கு போறதுனால இவங்க இறக்கல, இவங்க எல்லாருக்குமே ப்ரெஷர் இருக்கு, அது ப்ராப்பரான மெடிகேஷன்ஸ் இல்லாத காரணம் தான் வந்து இவங்க போய் ஒர்க் அவுட் பண்ணி இறந்துடுறாங்கன்றாங்க. ஸோ எங்களோட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹை ப்ரெஷர் இருந்துச்சுன்னா ஜிம்முக்கு போறது சேஃபா டாக்டர்?
ஹை ப்ரெஷர் இருக்கவங்க ஜிம்முக்கு போகிறது அப்படின்றது சேஃப் கிடையாதுமா. ஸ்ட்ரீனஸ் எக்ஸசைஸ் செய்யக்கூடாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான ஒரு எக்ஸசைஸ் செய்யணும். லோ ப்ரெஷர் இருக்கவங்க அவங்களால நிறைய செய்ய முடியாது. அவங்க ப்ரெஷர் நார்மல்சி வந்தால் தான் செய்ய முடியும். மிதமான ஒரு உடற்பயிற்சி அப்படின்றது ஆரோக்கியமா. ரொம்ப ஸ்ட்ரீனஸ் எக்ஸசைஸ் செஞ்சு இறந்த எத்தனையோ செலிபிரிட்டிஸ் இருக்கதானம்மா செய்கிறாங்க. நம்ம கூட இப்போ ரீசெண்டாக ஒரு டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடி கூட அந்த மாதிரி ஸ்ட்ரீனஸ் எக்ஸசைஸ் செஞ்சு செல் இறந்த செலிபிரிட்டிஸ்னோட லிஸ்டே நிறைய இருக்கு. ஓவரா வந்து எக்ஸசைஸ் செய்யக்கூடாதுமா. ஒரு கைடன்ஸோட, ஒரு கோச்சரோட, இப்போ எல்லா ஜிம்லயும் கோச் இருக்காங்க இல்லையம்மா, அவங்க கைட் பண்றாங்க. அவங்களுக்கு தெரியாம நம்மளே வீட்டுல ஜிம் வச்சு ரொம்ப ஸ்ட்ரீனஸா செய்யறோம், நம்மளுக்கு high bp இருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் யோசிச்சுதாம்மா செய்யணும், நிறைய செய்யக்கூடாது.
டாக்டர், அடுத்ததா பாத்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ். ஸோ எனக்கு வந்து இப்போ வந்து bp இருக்கு அப்படின்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் என்ன பண்ணா நம்ம ஹெல்த்தியா லைஃப்பை லீட் பண்ணலாம் டாக்டர்?
ஃபர்ஸ்ட் விஷயமா நம்மளுக்கு வந்து ட்ரிங்கிங் ஹேபிட் இருக்கு அப்படின்னா அதை என்டையர்லி ஸ்டாப் பண்ணணும். அதே மாதிரி பாருங்க, நிறைய ஸ்மோக்கிங் இருக்கு. அப்படி பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த அடிக்ஷன் ஹேபிட்ஸ் எல்லாமே all of a sudden stop பண்ண முடியாது. இப்போ ஒருத்தவங்க நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னா உடனே ஸ்டாப் பண்ணா அது என்ன ஆகும்னா, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதுனால ஏற்படுற பாதிப்பை விட வித்ரோயல் சிம்டம்ஸ் அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். அப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா விடலாம். ஸ்மோக்கிங் அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா விடணும். இது ஃபர்ஸ்ட் விஷயம் ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது மேக்சிமம் வீட்டு சாப்பாடு அப்படின்றத சாப்பிடணும். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா உப்பு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சாலிடா கம்மி பண்ணணும். நாலாவது எந்த விஷயத்தையும் அரி புரி பதட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படிலாம் செய்யாம முடிச்சா இன்னைக்கு செய், இல்லை நாளைக்கு செய், இல்லாட்டி நாளான்னைக்கு செய் அப்படின்ற மாதிரி வந்துடணும். இந்த விஷயம் நான் சக்சஸை நோக்கி ஓடுறேன், என்னோட டெஸ்டினி இது அப்படின்ற மாதிரி ஓடிட்டு ஓடு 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 அப்படிலாம் வேண்டாம். நம்ம ஒரு விஷயத்த முயற்சி பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, நம்ம ஹானஸ்டா முயற்சி பண்றோம் அப்படின்னா ஒண்ணு இன்னைக்கு நடக்கும், இல்ல ஆறு மாசம் கழிச்சு நடக்கும், இல்லைன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு நடக்கும். உன்னோட முயற்சி வந்து நீ வந்து சாலிடா பண்ற அப்படின்னா அது நடந்தே தீரும் அப்படின்ற ஒரு யதார்த்தமான உண்மைய நம்ம மனசுல புரிஞ்சுக்கினா மட்டும் போதுமானதுமா. வேற எதுவும் பெருசா யோசிக்க வேண்டியதே இல்லை. நல்லா தூங்கணும்.
ரொம்பவே சிறப்பு டாக்டர். அதாவது இன்றைய காலகட்டத்துல வந்து மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இந்த bp சார்ந்த மேட்டர்ல நீங்க சொல்லியிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி டாக்டர்.
Thank you.